ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மாலை வேளையில் சுட சுட கார போண்டா எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம கார போண்டா செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். ஈவினிங் டைமில் நமக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி நேரத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த கார போண்டா. ஒரு பவுலில் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது 100 கிராம்ஸ் இருக்கும். அதே கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் மாவு இல்லைன்னா நாங்கள் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஜீரக பவுட்ரு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நறுக்குன வெங்காயம் 2 வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முதல்ல கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் முதல்ல பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த போண்டா போட்டு எடுத்துட வேண்டியது தான். ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். உருண்டைகள் போடும்பொழுது ரொம்ப பெரிய உருண்டையாக போடாமல் சின்ன உருண்டையாக மீடியம் சைஸில் நம்ம போட்டுக்கணும். பெரிய உருண்டையாக போட்டுட்டோன்னா உள்ளே வேகாது. அதனால் மீடியம் சைஸ் உருண்டைகளாக போட்டுட்டு ஒரு பக்கம் வந்த பிறகு மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பிட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கார போண்டா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.